இரு சரசம கொள்ளளவிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு திறந்த ஆளிக்கையுடன் கம்பியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. சரசம கொள்ளளவி தாண்டாப்பா. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்? இது ஒரு கொள்ளளவி, சர்வசம கொள்ளளவி. சி என்று போடுறேனே கொள்ளளவி, இது சர்வசம கொள்ளளவிகள். சாரி, இது இணைக்கல இணைக்கல. இதில் கியூ போட்டிருக்காங்க, புவியீர்ப்பு செஞ்சுருக்காங்க. இது எக்ஸ், இது ஒய். சரியா? எக்ஸ்ஐ என்னும் இரு சர்வசம கொள்ளளவை காட்டுவதால் திறந்த வெளி கேகுடன் ஒரு கம்பியினால் இணைக்கப்பட்டுள்ளன. தொடக்கத்தில் கொள்ளளவு எக்ஸிற்கு ஒரு ஏற்றம் கியூ வழங்கப்படும், அதேவேளை வையிற்கு ஏற்படாமல் இருக்கிறது. இது வைக்கு ஏற்றம் பட்டப்படல. ரெண்டாவது செட்டில் ரெண்டையுமே ஜாயின் பண்ணிட்டாங்களாம். இப்படி தான் இருக்குது ஜாயின் பண்ணால். அதே கொள்ளளவி தான், இதுவும் அதே கொள்ளளவு. என்ன சரசம கொள்ளளவின்னு சொல்லிட்டானே. இப்போ சி சமனாக இருக்குது, கொள்ளளவம் சமனாக இருக்குது, சி தான் கொள்ளளவம். இப்போ இதை ஏற்றப்படுத்தினா ரெண்டுமே என்ன செய்யும்? ஏற்றம் சமனாக பிரியும், அவ்வளோதான். ஓகே, பின்ன கூட்டுக்களை கருத்துக்கு. முதலாவது கொள்ளளவி, கொள்ளளவிக்கான சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, சரியா, Q சமன் சிவி, அதாவது இதில் இருக்க ஏற்றம் கொள்ளளவம் தர அழுத்தத்தால் பெருக்கப்படுறதுக்கு சமனாக இருக்கும். இதில் சேமிக்கப்பட்ட சக்தி அரை கியூவின்னு சொல்லுவோம், சேமிக்கப்பட்ட சக்தி. சரியா, அரை கியூவி. சரியா, சேமிக்கப்பட்ட சக்தி கியூவி சக்தியாக இருக்கும். முதலாவது கூற்று பாவமா, முதலாவது கூற்று. ஓகே, கொள்ளளவு எக்ஸில் உள்ள ஏற்றம் கியூ பை டியூவாக குறைந்திருக்கிறது. சரி, முதலாவது சரிதானே, ஏற்றம் சமப்படும். ஏன்னு கேட்டிங்களா, இப்போ இதில் கியூ இருக்கண்டா ரெண்டுமே என்ன செய்யும்? சமப்படுறதுக்காக இங்கே இருக்க எலக்ட்ரான் அப்படியே கியூ என்ன செய்யும்? இங்கே போயிட்டு ரெண்டையும் சமப்படுத்தும். அது உண்மையாகவே ஏற்றம் சமப்படும், ரெண்டு ஏற்றமும். முதலாவது சரி, ஏபி ரெண்டாவது பார்ப்போமே. கொள்ளளவு எக்ஸிற்கு குறுக்கே உள்ள வோல்ட் அளவு அதன் தொடக்க பெருமானத்திலிருந்து மாற மாட்டாதுன்னு சொல்றாங்க. சரியா, அப்போ கொள்ளளவி என்றது அழுத்தம். சரி, அங்கே கொள்ளளவி நாற்பத்தி ரெண்டுன்னு கொள்ளளவு எக்ஸிற்கு குறுக்கே உள்ள வோல்ட் அளவு அதன் தொடக்க பெருமானத்திலிருந்து மாற மாட்டாது. எக்ஸ் தான் கேட்குறாங்க. நான் இந்த எக்ஸ், இந்த எக்ஸில் இருக்க வோல்ட் அளவு, இப்போ கியூ இருக்குது, சி இருக்குது. அப்போ நான் சமன்பாடு சொன்னால் கியூ சம சிவி. அப்போ முதலாவது நிலையில் எக்ஸுக்கு போட்டேன்டா, முதலாவது எக்ஸுக்கு போட்டேன்டா, கியூ சமன் என்ன? சிவி. வி சமன் என்ன? கியூ எங்கில் சி. சரி, ரெண்டாம் நிலைக்கு போட்டோன்னா என்ன நடக்குது? ஏற்றம் குறைஞ்சிட்டு அப்போ கியூ பை டூ சமன் என்ன? சி வி. என்ன கொள்ளளவு மாறாது. ஏண்டா சிக்கான சமன்பாடு என்ன கிடையாது? சி சமன் four pi sigma naught over D.
ஓ சாரி ஃபோர் பை இல்லை இல்லை இது இல்லை, சாரி சாரி சி சமன் sigma naught A over D. அது இது வட்ட வட்ட கொள்ளளவிக்கு மாறி இல்லை, டி இங்கே வந்துடணும், வட்ட கொள்ளளவிக்கு இது இது தட்டுகளுக்கு இடையிலான C Saman sigma naught A over D. சரியா? பரப்பு இது தூரம், இது மின்னுலைய மாறிலி. சரியா? அப்போ சியில் இங்கே பரப்பு இதெல்லாம் மாற்றல வேணாம்ல, அப்போ சி சியாக தான் இருக்க போகுது. அப்போ விக்கு என்னன்னு எடுத்தீங்கன்னா we Saman Q by two சின்னு வந்திருக்கணும். இதில் யார் பர்சன் கேட்டிங்கன்னா கியூங்கள் சி, அப்போ இவர் தான் பெருசு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க? மாற மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. தொடக்கப்பெருப்பாதையில் மாற மாட்டாது, கூற்றுப்புல மாறும், குறையும். சி என்னன்னு கேட்டோம்னா எக்ஸில் தேக்கி வைப்புள்ள சக்தி அதன் தொடக்க பெருமானத்தின் அரைவாசியாக குறைகிறது. எக்ஸில் சேமிக்கப்பட்ட சக்தி எவ்வளவு? எந்த அழிக்கன் அரை ரோ we என்று இருக்கும் உங்கள் சக்தி. இப்போ இ சமன் என்ன? அரை கியூ வி. இதுக்கு வி இந்த கண்டு வச்சிருக்கேன். அப்போ இதுக்கு பிரதி இல்லையா அரை தர கியூ தர விக்கு என்ன? கியூ எங்கில் சி. இதை இதுக்கு இ சமன் என்ன? அரை கியூவி அரை தர கியூ பை டூ தர விக்கு என்ன இருக்கு? Q by two C. சரியா? அப்படி இந்த அரை கியூசியில் இதில் இந்த அரை கியூசியை வெளியே எடுத்தேன்டா, அரை கியூ இன்னொரு கியூவையும் சியையும் வெளியே எடுத்தேன்னா மிச்சம் என்ன இருக்கும்னா ஒன்றுங்க நாலு. அப்போ எத்தனை மடங்காக குறையும்னு கேட்டிங்கன்னா நாலு மடங்காக குறையும். அவங்க சொல்கிறாங்க அரைவாசியாக குறையும், இல்லை காவாசியாக குறைய போகுது. அப்போ இதுவும் இல்லை. அப்போ என்ன விடைன்னு கேட்டால் ஏ தான் விட. ஏன்னா இங்கே பாருங்க இவ்வளோ குறைஞ்சிருக்கு, கால் மடங்கு குறையுது. இதை விட இது கால் மடங்கு குறைஞ்சிருக்கு. அப்போ கால் மடங்குல குறையுது. அப்போ இது போல் அப்போ ஏ தான் சரி. ஏற்றம் என்றது சரியா புரிய போகுது. ஏற்றம் செஞ்சாலும் அழுத்தம் மாறப்போகுது, அழுத்தம் மாறுறதால சக்தியும் மாறுது. இப்படி ஒரு கான்செப்டும் வச்சுக்கொள்ளலாம். ஓகே.